ஹாய் எவ்ரிஒன், எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான ஸ்கில் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது career discussion. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒரு டீம் லீடராகவோ இல்லை ஒரு மேனேஜராகவோ இருக்கலாம். எந்த செக்டார்லையா வேணாலும் இருக்கலாம். சர்வீஸ் செக்டார், ஐடி செக்டார், இல்லை வந்து நீங்கள் ஒரு மேனுஃபேக்சரிங் செக்டராக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு business owner இருக்கலாம். ஸோ உங்கள் கீழே ஒரு டீம் இருக்காங்க, ஒரு நாலு பேர் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்கில்லையும் தெரிஞ்சுக்கணும். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான skill. It's a career discussion. Okay, இது ஒரு ஸ்கில் அப்படின்னு சொல்லிட முடியாது, but it's a process. But I think ஒரு லீடருக்கு இது ஒரு ஸ்கில் மாதிரி தான். இதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். என்ன அப்படின்னா, உங்களுக்கும் ஒரு கரியர் ஒரு பிளான் இருக்கும், கரியரில் எங்கே போகணும் அப்படிங்கிறது. அதே போல் உங்கள் டீம் மெம்பர்ஸ்க்கும் கரியரில் எங்கே போகணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்கும், இல்லை ஒரு விஷ் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த பாயிண்ட்டை நம்ம என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கும் அதை நம்ம புரிஞ்சிக்கிறதுக்கும், ஓகேங்களா, இந்த career discussion ஹெல்ப் பண்ணும். இது ஏன் நம்ம பண்ணணும், ஏன் career discussion பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு எம்ப்ளாயி கிட்ட அவருடைய கரியர் கோல்ஸ் என்ன, அவருடைய விஷ் என்ன, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு மூலமாக அவருடைய ஸ்ட்ரென்த்தை நம்ம இன்னும் பெட்டராக புரிஞ்சிக்க முடியும். அவருடைய மைண்ட் அண்ட் மோட்டிவேஷன் என்னங்கிறத தெரிஞ்சிக்க முடியும். அப்போ என்ன பண்ணலாம், நமக்கு அவரை ஃபைன் டியூன் பண்ணி நம்ம பிஸ்னஸ் ஓரியன்டாகவே அவருக்கு வந்து அவர் கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது மூலமாக நம்ம பிஸ்னஸும் க்ரோ ஆகும். ஓகேங்களா? நம்ம பிஸ்னஸ்லேயோ இல்லை ஒரு டீம்லேயோ அந்த எஃபிஷியன்சியை அதிகப்படுத்த முடியும், ஒரு ட்ரஸ்ட்டை உண்டாக்க முடியும். ஒரு team member will be very happy about it. நம்ம கரியர் பற்றி நம்மளுடைய சூப்பர்வைசரோ இல்லை மேனேஜரோ ஒரு டீம் லீடோ ரொம்ப வந்து ஒரு எஃபோர்ட் எடுத்துக்கிறாங்க, அதுக்குன்னு ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்க. Okay, they are they are they're working with my கரியர்னும் போது that is more personal. Okay, so அந்த team member will have more trust towards you. Eventually அவங்க கரியரும் உண்மையாகவே க்ரோ ஆகணும், ஆகும் உங்களுடைய சப்போர்ட்னால. ஓகேங்களா? அந்த ஒவ்வொரு எம்ப்ளாயும் வெல்ஃபேர் நல்ல ஒரு டெவலப் ஆனாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க பிஸ்னஸாக இருக்கட்டும் இல்லை அவங்க டீமாக இருக்கட்டும், it will be more efficient கண்டிப்பாக ஆகும். சரிங்களா? ஸோ இந்த career discussion எப்படி பண்ணணும் அப்படின்னா, முதல் விஷயம், you have to intimate your team member. உங்கள் டீம் மெம்பர்கிட்ட நீங்கள் இன்டிமேட் பண்ணணும். ஓகே, இந்த மாதிரி உன்னோட கரியர் பற்றி நம்ம கொஞ்சம் நேரம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகே, அதுக்கு ப்ரிப்பேர்டாக வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவரும் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவரோட கரியர் டிஸ்கஷனுக்கு ப்ரிப்பேர்டாக வரணும். ஓகே, என்ன மாதிரி ப்ரிப்பேர்டாக வரணும் அப்படின்னா, தன்னுடைய ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, எனக்கு என்ன வேணும். Okay, so over the course of time ஒரு ஃபைவ் இயர்ஸ்லேயோ இல்லை ஒரு சிக்ஸ் இயர்ஸ்லேயோ ஒரு லாங் டேர்மில் நான் எங்கே இருக்கணும், எந்த பொசிஷனில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா அவர் ஒர்க் அவுட் பண்ணிட்டு வரணும். ஆல்ரெடி இருந்தால் ஓகே, இல்லாட்டி ஒர்க் அவுட் பண்ணணும். ஓகே, அதான் அவருடைய கரியர் கோல். இல்லை இந்த இப்போ இருக்கிற அந்த கரண்ட் டீம்லேயோ இல்லை அந்த கரண்ட் பிஸ்னஸ்லேயோ அவர் எந்த பொசிஷனுக்கு போகணும், எப்படி வரணும், இந்த மாதிரியான ஒரு டிஸ்கஷன் அவர் வந்து ஒரு ப்ரிப்பேர்ட்னஸில் வரணும். நீங்களும் அதே மாதிரி ஒரு ஹோம்ஒர்க் பண்ணிட்டு போகணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பர்டிகுலர் டீம் மெம்பருடைய ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, ஓகேவா, அதில் அவர் எதில் குட் அட், எதில் பேட் அட், எங்கே அவர் டெவலப் பண்ணணும், எங்கே இம்ப்ரூவ் பண்ணணும், இந்த மாதிரியான விஷயம் எல்லாம் உங்களுக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும்.
ஸோ அவரை பற்றி நீங்கள் ஒரு ஹோம்ஒர்க் பண்ணிட்டு போகணும். ஓகே, ஸோ அதை பண்ணிட்டதுக்கப்புறமா பிஸ்னஸில் இதை எப்படி இன்கார்பரேட் பண்ணுறது, ஸோ இந்த பிஸ்னஸில் அவருடைய கோல்ஸை எப்படி கொண்டு வர்றது. சம்டைம்ஸ் அவருடைய கோல் வந்து பிஸ்னஸ்க்கு ரெலவெண்ட்டாக இல்லாமல் கூட இருக்கலாம், that's okay. But அப்படியே இருந்துச்சுன்னா that's not in your hand. Maybe உங்களோட பர்சனல் இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் கைடன்ஸ் பண்ணலாம். பட் if it's பிஸ்னஸோடையோ இல்லை உங்களுடைய டீமோடைய கோல் அண்ட் மோட்டிவோடையோ அது அலைண்டாக இருக்குது, அந்த கரண்ட் ப்ராசஸில் அலைண்டாக இருக்குது அப்படின்னா definitely have to work on it. Okay, so அவருடைய டேலண்ட்டை எங்கே எங்கே போடணும், எப்படி டெவலப் பண்ணணும், அதுக்கான லேர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இது எல்லாத்தையுமே உருவாக்கி கொடுக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. ஓகேவா? ஸோ அப்படி பண்ணும்பொழுது உங்களுக்குள்ள ஒரு ட்ரஸ்ட் உண்டாகும், டீம் ட்ரஸ்ட் உண்டாகும். So team will believe you, okay, with with from the heart. Okay, so that your team will be perform efficiently. அந்த மாதிரி தான் நீங்கள் இருந்தாலும் சரி இல்லாட்டாலையும் சரி உங்களுடைய டீம் மெம்பர்ஸ் ரொம்ப எஃபிஷியண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இந்த கரியர் டிஸ்கஷன் கோல்ஸில் என்னென்னலாம் நம்ம மேக் ஷூர் பண்ணியிருக்கணும் அப்படின்னா, முன்ன சொன்ன மாதிரி we have to come prepared, ப்ரிப்பேர்டாக வந்திருக்கணும். நம்மளும் சரி அந்த டீம் மெம்பரும் சரி ரெண்டு பேரும் ப்ரிப்பேர்டாக வந்திருக்கணும். அதுக்கப்புறமா அந்த டிஸ்கஷனோடைய எண்டில் நீங்கள் ஒரு ஸ்மார்ட் கோல்ஸை செட் பண்ணியிருக்கணும். ஹோப் ஒரு முக்கியமான ப்ராசஸை நான் வந்து கொஞ்சம் தெளிவாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். Okay, thank you guys, thank you everyone, see you in next video.